அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துக்களையும் கூறி துவங்குகிறேன். என்னவென்றால், மதுரை மாவட்டத்தில் தற்பொழுது பத்து நாட்களாக இந்த மாவட்ட மக்களிடையே மிக அவசரமாக ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னவென்றால், இந்த டங்ஸ்டன் தனிமத்திற்காக இங்கு ஐயாயிரம் ஏக்கரில் சுரங்கம் அமைப்பதாக ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அந்த செய்தியை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால், கடந்த நவம்பர் ஏழாம் தேதி ஒன்றிய அரசு கனிம சுரங்கங்களுக்கு ஒரு ஏலத்தை அறிவித்து, அந்த ஏலத்தில் இந்த மதுரை மாவட்டத்தில் அரிட்டாபட்டி, அதாவது தமிழ்நாட்டினுடைய முதல் பல்லுயிர் பாதுகாப்பு தளம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரிட்டாபட்டி மலையை சுற்றியிலும் இருக்கக்கூடிய ஒரு ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை வேதாந்தா நிறுவனம் என்கிற நிறுவனம் கடந்த நவம்பர் ஏழாம் தேதி அந்த ஏலத்தில் எடுத்திருக்கிறது. அந்த ஏலம் எதற்காக வென்றால், டங்ஷன் என்ற தனிமம் இங்கு அதிகப்படியாக இருக்கிறது, எனவே அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த வேதாந்தா நிறுவனம் யார் அப்படின்னா, இந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்டே இல்லை. அவர்களுடைய பின்புலத்தை ஆய்வு செய்யும் பொழுது அவர்கள் எங்கெங்கு சென்றிருக்கிறார்களோ அங்கெல்லாம் விதிமுறைகளும் சட்டத்துகளையும் மீறி மாந்த உயிர்களை காக்கை குருவிகளை போன்று சுட்டு கொன்று கொன்றக்கூடிய சம்பவம் நடந்திருக்குது. இப்போ நம்ம கடந்த காலங்களில் கூட பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி சம்பவத்தை, ஸ்டெர்லைட் ஆலை சம்பவத்தை சொல்லலாம். இந்த ஸ்டெர்லைட் ஆலை கூட அந்த வேதாந்தா நிறுவனத்துடைய ஆலை தான். அங்கு கூட பதிமூன்று நபர்களை வந்து சுட்டு கொன்றார்கள். அதற்கு பின்புலமாக இந்த வேதாந்த நிறுவனம் தான் இருந்துச்சு. நீங்கள் எண்பதுகளின் இறுதியில் பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்காவில் போய் பிளாட்டினம் சுரங்கம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு முப்பத்தேழு பேரை கொலை செய்திருக்காங்க இந்த நிறுவனம். ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா பிளாட்டின சுரங்கம்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் ஏக்கரை எடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கு மேலே அவங்க தோண்டி சுரங்கத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்படித்தான் அவங்களுடைய பின்புலம். கடந்த வாரம் கூட உச்சநீதிமன்றம், இந்தியா நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வேதாந்தா நிறுவனம் வந்து ஒரு சட்டத்தையோ விதிமுறைகளையோ எங்குமே பின்பற்றப்படாத ஒரு பின்பற்றாத ஒரு மோசமான நிறுவனம் சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்கிறாங்க. அப்படி சட்டத்தையும் விதிமுறையும் பின்பற்றாத ஒரு நிறுவனம் இந்த இந்தியாவில் இயங்கணுமா? அப்படி அந்த நிய அப்படி உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லி அந்த நிறுவனத்தை இயங்குவதற்கு, அந்த நிறுவனத்துக்கு சுரங்கம் தோண்டுவதற்கு மேலும் மேலும் ஒன்றிய அரசு அந்த ஏலத்தில் பங்கேற்கிறதுக்கு அனுமதியை கொடுக்குதுன்னா, அப்போ இது எங்கே போய் நிற்குது? இந்த ஒன்றிய அரசு என்ன அந்த மக்களுக்கு சொல்ல வர்ற செய்தி என்ன? சட்டத்தை விதிமுறை பின்பற்றாத ஒரு நிறுவனத்தை ஏலத்தில் கலந்துக்கிறாம பிளாக் பண்ணணுமா இல்லையா? அப்போ ஏன் அவங்க வந்து ஏலத்தில் பங்கேற்க வர்றாங்க? அவங்களுக்கு ஏன் அந்த ஏலத்தை கொடுக்குறாங்க? அப்போ இந்த நிறுவனத்துக்கும் அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிற ஐயமும் இங்கே வ வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்க வந்து தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இது சு சாதாரண சுரங்கம் இல்லது. ஒரு டங்ஸ்டனுங்கிறது வந்து ஐயாயிரம் ஏக்கர் பேச சொல்கிறாங்க. ஐயாயிரம் ஏக்கர் பேசுங்கிறது நீங்கள் முதல்ல வந்து அந்த நரசிங்கம்பட்டியிலேருந்து புலிப்பட்டி வரைக்குமான அந்த அச்சரேகை தீர்க்க ரேகையோடு அதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்து அடுத்த பேஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த புலிப்பட்டிக்கு பக்கத்தில் ராசினாம்பட்டி, இவங்க அந்த திட்டங்களில் குறிப்பிடுற ஊரை பூராமே வந்து இவங்க வந்து மிக மிக அதாவது கெஜெட்டில் இல்லாத ஊராக வெளியிடுறது, மக்களுக்கு அறியாத ஊராக வெளியிடுறது. அச்சரகை தீர்க்கரகை வச்சு தான் அதுக்கு அந்த அச்சரகை தீர்க்கரகைக்குள்ள எத்தனை ஊர்கள் அடங்குது, எந்தெந்த ஊர் வருதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறக்கூடிய அளவில் இருக்குது. இப்போ அதாவது பாமர மக்கள் புரிந்து கொள்ளாத வகையில் இந்த ஒன்றிய அரசு செயல்படுது. இந்த அரிட்டாபட்டி மலை பல்லுயிர் பாதுகாப்பு தளம் உள்ள உள்ளடக்கி அந்த இடத்த தோன்றதை கூட எப்படின்னா நாயக்கர்பட்டி அப்படின்னு சொல்லி நாயக்கர்பட்டி ப்ராஜெக்ட்னு போடுறாங்க. நாயக்கன்பட்டின்னு ஒரு கொஞ்சம் பெரிய ஊர் இருக்குது அழகர் கோயிலுக்கு பக்கத்தில். அந்த ஊர் இல்லை, நான் எல்லாரும் வந்து அந்த ஊரை நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நாயக்கர்பட்டிங்கிறது வல்லாளப்பட்டி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி. அதாவது நாயக்கர் குளம் அப்படிங்கிற ஒரு குளத்து கரையில் வீடு இல்லாத மக்கள் ஒரு அஞ்சு பேர்லேருந்து ஆறு வீடு தான் இருக்குது. இதை ஒரு ஊராக மென்ஷன் பண்ணி நாயக்கர்பட்டி ப்ராஜெக்ட்னு சொல்லி போட்டால் இதனுடைய சதியும் இதன் பின்னணியிலையும் எவ்வளவு ஆழமாக இந்த வேதாந்தா நிறுவனமும் ஒன்றிய அரசும் சிந்தித்திருக்கிறது என்கிறது புலப்படுது. அதுக்கு அடுத்த பேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ராசினா ராசினாம்பட்டிங்கிறது அந்த முடிகிற இடம் தான். அந்த புலிப்பட்டி எங்கே முடியுதோ அதுலேருந்து துவங்குது. அதுலேருந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா அந்த ராசினாம்பட்டியிலேருந்து ராசினாம்பட்டியிலேருந்து பரக்குடி, பரக்குடியிலேருந்து ராயர்பட்டி, ராயர்பட்டிலேருந்து கம்பாளிப்பட்டின்னு ஒரு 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 கோடு போடுறாங்க. அப்போ அந்த பரக்குடிங்கிற ஊரே இப்போ வந்து பால்குடின்னு பேர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இவங்க அந்த பழைய பேர்களை அதில் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளம் இருக்குது. இது ஒரு ஐயாயிரம் ஏக்கர். அப்போ நூறு சதுர கிலோமீட்டர், பன்னிரெண்டு மீட்டர் கிலோமீட்டர் நீளம், நூறு சதுர கிலோமீட்டர் வரணும்னா அப்போ பக்கத்துக்கு ஒரு நாலரை கிலோமீட்டர் வரணும். அப்போ இது எங்கே போய் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே சுற்று பகுதியில் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கருங்காலக்குடியில் மொல்லாமலைன்னு ஒரு மலை இருக்குது. இது வந்து அனைத்து சமூகத்தவராகவும் வணங்கக்கூடிய ஒரு மலையாகவும் இருக்குது. அதே போல் அந்த ராசினாம்பட்டிக்கு பக்கத்துலேயே மிக அருகிலேயே சோமகிரி மலைன்னு ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் உள்ள இந்து மக்களால் அந்த ம கோவில் அந்த மலையவே வணங்குறாங்க. அது மாதிரி அந்த கம்பாளிப்பட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வணங்கக்கூடிய குன்னங்குடிப்பட்டி மலைன்னு இன்னொரு மலை இருக்குது. அப்போ இது போன்ற மலைகள், வழிபாட்டு தலங்கள், அனைத்து சமூகத்தினுடைய வழிபாட்டு தலங்களும் இந்த பகுதிகளுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த பகுதி மக்களை பூரா வெளியேற்றி அகதிகளாக்கிவிட்டு இவர்கள் அந்த சுரங்க திட்டத்தை வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த அரிட்டாபட்டி திட்டம் வந்து வெளியே தெரிஞ்சதுனால மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த கிராம சபையில் கூட மேலூர் சுற்று வட்டாரத்தில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து ஊராட்சிகளில் வந்து இந்த டங்ஷன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதை உடனடியாக ரத்து பண்ணணும், இந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கக்கூடாது மாநில அரசின் வலியுறுத்தியும், மதுரை மண்டலத்தை மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழர் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையோட அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்படி மதுரையை வந்து பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்கிறதுக்கு அது என்ன இருக்குது அப்படின்னா மதுரையுடைய சிறப்பை தெரிஞ்சோம்னா அதுக்கு சிறப்பை வந்து கீழடி அகழாய்வே சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்கள் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆண்டுகளாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரே நகரம் உலகத்தில் அந்த பூமி பந்திலே மதுரை மட்டும்தான். இத்தனை வருடங்களாக எந்த ஒரு நகரமும் உயிர் போட இல்லை, அது அழிந்து வேறு இடத்துக்கு போய் அப்படித்தான் இருக்க ஒழிய, ஆனால் அந்த மதுரை மட்டும்தான் மதுரைங்கிற பேர்லையே ஆறாயிரம் வருடங்களாக இயங்கி கொண்டிருக்கு. அதுக்கு சாட்சியாக நம்ம கீழடி அகழ் ஆய்வில் நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்குது. அது போக இந்த இப்போ இந்த முதல் பேஸ் அந்த அரிட்டாபட்டி மலைக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்க மா மாங்குளத்தில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு எப்போ வைக்கப்பட்டுனா, பாண்டிய நாடு மதுரையை மையமாக வச்சு ஆண்ட பாண்டியர்களால் ஆளப்பட்ட பாண்டிய நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நெடுஞ்செழிய பாண்டியன்கிற மன்னனால் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வச்ச அந்த கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டை ஆதாரமாக வச்சு தான் தமிழ் வந்து செம்மொழி அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கொடுத்து க தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அந்த கலைஞர்களுடைய அடிக்கடி நான் வந்து கலைஞர்களுடைய மகன் என்று மாறுதட்டி கொள்ளக்கூடிய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு எந்தவித அனுமதியும் தந்துடக்கூடாது. ஏன்னா அவர்கள் தந்தை வந்து தமிழுக்காக ஆற்றிய தொண்டு பெருசு. அவர் அந்த மாங்குளத்தில் அந்த கல்வெட்டை வச்சு தான் செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தாரு. அப்போ அவர்கள் தந்தையுடைய வரலாறும் நிலைக்க வேண்டும் என்றால் வெறுமனே ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்திற்காகவோ ஒரு நூலகத்திற்கோ ஒரு சின்ன சின்ன கட்டிடங்களுக்கோ அவர்கள் தந்தை பெயரை வைப்பதை விட்டுவிட்டு இதை பாதுகாக்க வேண்டும். அப்போ அவர்கள் தந்தையால் க கண்டறிஞ்சு அதை வந்து இது பண்ணப்பட்ட அந்த கல்வெட்டெல்லாம் பாதுகாக்கிற விதமாக இவர் வந்து அந்த தந்தையுடைய வரலாறையும் அவர் பாதுகாக்கிற விதமாக தான் அந்த பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்க சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டு சமண படுகை கருங்காலக்குடியில் இருக்குது, கீழவளவுல ஒரு சமண படுகை இருக்குது. நீங்கள் அதே மாதிரி அந்த அரிட்ட கிடாரிப்பட்டியில் ஒரு சமண படுகை இருக்குது. இது போன்று தொல்லியல் சுண்ணங்களும் புராதன இடங்களும் நிறைய இங்கே அமைஞ்சிருக்கு இந்த ஏரியாவில். அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் இன்னும் ஏனைய இடத்துங்களையும் வந்து சமணப்படுகையும் தொல்லியல் சின்னங்களும் இருக்குது. அப்போ இவ்வளவு அடையாளங்கள் கீழடி இது போன்ற இது பார்த்திங்கன்னா இந்த குன்னங்குடிப்பட்டி மலைக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தொல்லியல் அடையாளங்கள்லாம் இருக்குது. இப்படி பல அடையாளங்கள் இருக்கிறதுனால தான் இந்த பண்பாட்டு தலமாக அறிவிக்கிறதுக்கு அத்துணை தகுதிகளையும் மதுரை மாவட்டத்துக்கு இருக்குது. எனவே இந்த மேலூரில் முப்பது ஊராட்சிகளிலையும் மதுரை கிழக்கு ஒன்றியம் மற்ற தமிழகத்தில் சில பகுதிகளிலையும் போடப்பட்ட குறைந்தபட்சமாக ஒரு ஐம்பது ஊராட்சிகளை தமிழகமும் போடப்பட்டிருக்கு இந்த கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு தமிழக அரசு வந்து மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்கிற மக்களின் கோரிக்கையையும் நம்ம வந்து இதன் மூலமாக முன்வைக்கிறோம். இப்போ இந்த அடுத்தபடியாக இந்த சுரங்க பணிகள் ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா மொத்தமாக மக்களை வெளியேற்றிட்டு அந்த இடத்த பூரா ஐயாயிரம் ஏக்கரில் ஊர் இருக்கும், காடு இருக்கும், மலை இருக்கும், ம ஏரி இருக்கும், குளம் இருக்கும், வரத்து கால்வாய்கள் இருக்கும், மக்கள் வசிப்பிடங்கள் இருக்கும், வழிபாட்டு தலங்கள் இருக்கும். இந்த அத்துணையையும் இவங்க காலி பண்ணிட்டு தான் இவங்க தோண்ட போகிறாங்க. அப்போ நீங்கள் அது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பகுதிக்கு மட்டும் பாதிப்பானா அப்படி இல்லை. ஏன்னா பெரியார் முல்லை பெரியாருடைய வாய்க்கால் வந்து இந்த பகுதியை தாண்டி தான் சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. அப்போ இந்த பகுதி வந்து முற்றா ஐயாயிரம் ஏக்கர் அழியும் பொழுது இந்த முல்லை பெரியாறு தண்ணி எப்படி சிவகங்கை மாவட்டத்துக்கு போக முடியும்? அப்போ மேலூருக்கு கீழே இருக்க பகுதிக்கு எப்படி போகும்? அப்போ ஒரு கிழவன் சேதுபதியால் நினைத்து பார்த்த ஒரு திட்டம், பென்னிகுக் அவர்களால் இந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் முல்லை பெரியாறு திட்டம். அப்போ இப்படி பலர் கனவு கண்டு இந்த பகுதிகளை வந்து விவசாய பூமியாக வேளாண்மை பூமியாக செழிக்க வைக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒரு திட்டத்துக்கு மூடி விழா நடத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம வளர்த்தவர்கள் நமக்கு முன்னோர்கள்லாம் வந்து அவர்களுடைய கனவுகளை நொறுக்கும் விதமாகவும் இருக்கும். அப்போ மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா போயிடும். நீங்கள் இந்த பகுதி வந்து எழுபது விழுக்காடு நிலத்தடி நீர் உள்ள பகுதியாக வந்து கண்டறியப்பட்ட பகுதி. இங்கு வந்து பெரும்பாலும் வேளாண்மையை நம்பியுள்ள மக்கள் அதிகம். அப்போ வேளாண்மை அழியுது, பறவை இனங்கள் அழியுது, மலைகள் அழியுது, மண் அழியுது, குடியிருப்புகள் அழியுது, மாந்தர்களும் மாந்த உயிர்களும் அழியுது. இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த பூமியிலிருந்து அனைத்தையும் அழித்துவிட்டு மக்கள் இல்லாத நாட்டை யாரை யாருக்காக ஆட்சி செய்ய போகிறார்கள் அந்த ஆட்சியாளர்கள்ங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. மக்களும் மண்ணும் இல்லாமல் இவர்கள் எப்படி ஆட்சி செய்ய முடியும்? அதனால் இவர்கள் ஆட்சி செய்வதற்காகவது இந்த மக்கள் அடிமைகளாகவது வாழ வேண்டும். அப்போ அந்த மக்களை விரட்டி அடிச்சுட்டு அகதிகளாக்கி விட்டு இந்த மகதி மக்களை வாழ தகுதியற்ற பூமி ஆக்கிட்டு இவர்கள் எதை நோக்கி ஆட்சி செய்ய போகிறார்கள்ன்றதையும் ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒன்றிய அரசில் ஏழு நடத்த வேதாந்தா நிறுவனம் மாநில அரசில் வந்து விண்ணப்பிக்கும் பொழுது தமிழக அரசு வந்து ஒரு பதினைந்து துறையின் கீழ் தடையில்லா சான்று வழங்க வேண்டியிருக்கு. அந்த பதினைந்து துறைகளின் கீழும் எந்த இதுலையும் தடையில்லா சான்று வழங்கக்கூடாது என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.